பட்டியல அப்படி வைடா தங்கம் இப்ப தாண்டா வந்திருக்கேன். ஆதி காலம் ஐயாக்கா உள்ள காலம், பழைய கிழவங்க உள்ள காலத்துல கட்டி காப்பாத்தி நம்மளையெல்லாம் இந்த ஜாமிகளை கண்டெடுத்து வணங்க வச்சது யாருன்னா முப்பாட்டி. அப்படி கட்டி காத்த சாமி இங்க இருக்கக்கூடிய வடக்குவா செல்லியம்மனும் கருப்பு சாமி, நொண்டி சாமி, அந்த காளி முனி ஐயா, மதுரை பாண்டி முனி, இதெல்லாம் வீரம் குறையாம சேர்வகாரியம்பட்டியில இருக்கா? நான் கூப்பிடும் போதே தெரிஞ்சிடும். நாங்க பரம்பரை கோடாங்க. எங்க எங்கே நான் சாமி கூப்பிடுறோன்னா அங்கே ஆடி வந்துச்சுன்னா அந்த ஊர்ல வீரம் குறையலன்னு அர்த்தம். அங்கே சுணங்குச்சுன்னா சுணங்கினாப்புலதான் இருக்கும். ஹலோ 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 ஹலோ, மலையே மலையே நீ உறங்கு, என் படிவாஜ சந்தனமோ என் பாட்டே ஆண்ட சாமி நின்று விளையாட போகுதடா சேர்வைக்காரன் பட்டியில. என் கொஞ்சம் முகத்தழகு குறுக்கி அதிகாரி, என் சித்துடுக்கு காரனே நீ சிவகலைக்கு வந்துறங்கு. எப்ப நீ குத்த வச்சது மதுரை மேல மடப்பு, என் குடிகார பாண்டி முனியே நீ கால் வச்சு கை கழுவுன்னு கலுங்கடி பொட்டலாம். அந்த கலுங்கடி எல்லைய விட்டு இந்த வடக்கு வா செல்லியரமனை கூட்டிக்கிட்டு ஆளுயர விச்சருவாய், அடா ஆளுயர விச்சருவா, அசையாதுடா சேர்வேக்காரன் பட்டியல உள்ள எங்க கருப்பேன் புடியருவா. உன் காலுக்கு சலங்கையன்ட்டு என் 18ஆம் படி பெரிய கருப்பு உன் இடமணிய மேமாட்டு. ஆதி நலையில இந்த சேர்வேக்காரம்பட்டியில நம்ம கிழவங்கிழவி வாழ்ந்த காலத்தில உங்களுக்கு ஆதி காலத்தில குடிக்க ஊரலில்லே, உங்களுக்கு 3 வேளை குடிக்க கஞ்சி இல்லே. முப்பாட்டங்காலத்துல கையெடுத்து கும்பிட சாமி இல்லே. பிறப்பனெல்லாம் பிறங்கொடியாக்குறேன், பங்காளி எல்லாம் சாமி கும்பிட கும்பிட்டா பகையா தாண்டா போறேன். இங்க இருக்கு இந்த பெரிய மனுஷரெல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகு பார்க்கணும். இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும். இல்லைன்னா முப்பாட்டேன் ஆண்ட சாமி மம்மாண்டு போயிரமுன்னு ஆதி காலத்துல நம்ம பாட்டேன் இந்த சேர்வைக்காரன் பட்டியல கருப்பனுக்கு ஒரு கோயிலுக்கால வழக்கும் காலம். அப்ப நம்ம கிளவே ஒத்த கயித்துல சேர்வைக்காரன் பட்டியல உள்ள சாமி மாட்ட மஞ்சு வரட்டுக்கு புடிச்சு போகும்போது அங்கே கருப்பெங்கால வலது கொம்ப சாக்கிது.
புடிச்ச புடியாரனுக்கு தாறுமாறா குத்து விழுகுது. அப்ப புடிச்ச புடியாரன் சொன்னானா, சேர்வக்காரன் பட்டியில உள்ள சாமி மாடு பொல்லா போய மாடுடா, இந்த மாட்டுல ரெண்டு கொம்புல பூதம் வாய புலந்து நிக்குதுடா.
கருப்பு
ஆதி நலையில நம்ம கிழவன் கிளவி ஓடையில இந்த சேர்வக்காரன் பட்டியில உள்ள வடக்கு வா செல்வே நம்மனுக்கும் என் கருப்பனுக்கும் நம்ம கிளவி சொன்னுச்சான் கிழவிங்கிட்ட, நம்ம சாமிக்கு இங்கே மாலையும் தேங்காய் வளமும் பூஜை ஜாமானும் பொங்க பானையும் மணியும் வாங்கக்கூடாதுன்னு மாட்டு வண்டி கட்டி நம்ம கிழவே மயிலக்கால ரெண்டு ஊட்டிய அங்கே கணத்த வரையத்தி என் கருப்பனுக்கு வளர்த்த காரி மாட்டை ரெண்ட பூட்டி மதுரை 5 லட்ச வீதியா அம்பியாவதி பட்டணம் போய் அங்கே தாளம்பூ வாசத்துக்கும் மதுரை தல்லாகுல ரோட்டுக்கும் சிரிச்ச முகத்துக்கும் அங்கே சிம்மக்கல்லு வீதிக்கும் அத்தீர வாசத்துக்கும் ஆனக்கல்லு ரோட்டுக்கும் இங்கே தேங்காய் வளத்துக்கும் தெருமுட்டி வீதிக்கும் அங்கே பூப்பாரம் தானேத்தி கருப்பனுக்கு புள்ள மாட்ட ரெண்ட பூட்டிய மதுரை கருப்பாயூரணி வழியில மாட்டு வண்டி வரும்போது அப்ப மாட்டு ரெண்டு மாடு முன்ன தங்கால வைக்க மறுக்குது. அப்ப நம்ம சேர்வைக்காரன் பட்டி நம்ம கிளவே வாழை முறுக்கி கிடைச்சாலும் மாடு நகரல்ல. அப்ப என்னடா இது குறையணும் பார்க்கும்போது பூவாடைக்கு பாண்டி முனி வண்டிய மறைச்சு நிக்கிறேன்.
பாண்டிமுனி ஐயா.
அப்ப நம்ம கிழவன் சொன்னானா, பூவாடைக்கு இந்த பொல்லா பய பாண்டி முனி வந்துருச்சு, நான் மனசுல அநிதினமும் மண்டியிட்டு வேண்டிய என் சேர்வக்காரன் பட்டியில உள்ள வடக்கு வா செல்வி அம்மனையும் என் கருப்பனையும் இங்க காணாமுடா. அப்ப வண்டி மூக்காணி கட்டையில கிழவன் உக்காந்து அட தட்டுடா மாட்ட போவோம், அம்பளார் மாடு எந்த பேய்க்கும் புடி கொடுக்க மாட்டாதுடா. வீரம் பத்தலே இந்த சேர்வக்காரன் பட்டியில உள்ள சாமிக்கெல்லாம் வீரம் பத்தலே, என் கட்டிக்கார சாமி குதிச்சு வர போறையா, இல்ல உன் தொட்டி பிள்ளைகளை பேயடிக்க விட போறையா? ஆயிரம் பாட்டுல சாராயா அட ஆயிரம் பாட்டுல சாராயா எப்பயும் பாண்டி முனிக்கு அடிநாக்குக்கு பத்தாதுடா. 3000 பாட்டுல சாராயா என் ஜீமேம் பாண்டி முனிக்கு முனி நாக்குக்கு பத்தாதுடா. கள்ளிசரி நல்ல கம்மாயா, நான் பிறந்த கள்ளிசரி நல்ல கம்மாயா, அட பொல்லாத உடமரமாய் உனக்கு 600 நல்ல வருஷமா பட்ட சீம கருவ உடமரம் தான் படுக்க என்னை என் நாடு ஊராம் பேரு வாங்க வச்சே என் கலிசரி காளிமுனி ஐயா. கொஞ்ச நேரம் இந்த சேர்வக்காரன் பட்டியல உள்ள சாமிகளை கூட்டிக்கிட்டு நாங்க வீரம் குறையலடா. இந்த வந்திருக்கு நாட்டு மக்கள் இங்க ஊர்ல உள்ள சாமி மகிமை அறியணும். நீ கொஞ்ச நேரம் எந்திரிச்சு விளையாட ஓடோடி வா. தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் விச்சருவா ஓ விச்சருவா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் விச்சருவா கருப்பே விச்சருவா.
ஏ தங்க நல்ல ஏ புடியருவா ஏ சாஞ்சாடும் ஓ விச்சருவா கருப்பே விச்சருவா.
தங்க நல்ல
கருப்பு
தங்க நல்ல புடியருவா, சாஞ்சாடும் வீச்சருவா கருப்பே வீச்சருவா.
அத்தி நல்ல மரத்தோரம் கருப்பே மரத்தோரம் அலறுதுடா உன்னாருவா கருப்பே உன்னாருவா ஓ உன்னாருவா. டேய் 18 லாளர்களையும் அந்த அழகு மலை எல்லா காட்டுல நீ படிக்கட்டாக்கிற உண்மையானா, இந்த சேர்வக்காரன் பட்டியல நீ இருக்கிற உண்மையானா கொஞ்ச நேரம் விளையாடுறாட்டா கருப்பு.
ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா, ஆடி வாடா கருப்பா, ஆடி வாடா கருப்பா, துள்ளி வாடா.
ஒச்சமுள்ள கருங்கொட்டியா கருப்பேன் கருகுட்டியா அலறுதுடா உன்னாருவா கருப்பேன் உன்னாருவா.
ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா, ஆடி வாடா கருப்பா, ஆடி வாடா கருப்பா, துள்ளி வாடா.
அழகு மலை மணக்காடா ஜாமி மணக்காடா ஆர்ப்பரிக்கும் தென்னங்காடு உனக்கு படுக்க கொஞ்ச நேரம் விளையாடுவாப்பா.
கருப்பு
உச்சி நல்ல ஒரு மணிக்கு கருப்பேன் ஒரு மணிக்கு மலை டாட்டு தண்ணியில உன் பெட்டி அந்த மலையாள நாடை விட்டு உன்னைய வச்சு வளர்க்க முடியாம கீநாட்டுக்கு விரட்டி விட்டேன் மலையாளத்தை. நீ தமிழ்நாட்டுல இருக்கிற உண்மையானா கொஞ்ச நேரம் உன் சாம்ப வீண் போகுமாடா விளையாடுறாட்டா.
ஆடி வாடா கருப்பா, ஆடி வாடா கருப்பா, ஆடி வாடா, ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா கருப்பா, துள்ளி வாடா.
மாறான்.
ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வரான் தாராண்டா தங்க கருப்பு.
ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு.
அட வந்துட்டாண்டா ஓடி வந்துட்டாண்டா எங்க கருப்பு, வரான் தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
ஓடி வந்துட்டாண்டா எங்க கருப்பு, வர தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
மலையா மலையழகே மாமதுர கல்லழகே,
மலையா மலை அழகா மாமதுர கல்லழகே.
சிலையாக எந்த முன்னே சீறி பாய்கிறாண்டா நொண்டி கருப்பு. அந்த நொண்டி சோனையாவும் என் கள்ளிச்சேரி காளிமுனியாவும் இந்த வடக்கு வா செல்வி நம்மனும் இங்க தத்துரமா விளையாடு.
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு.
அட வந்துட்டாண்டா ஓடி வந்துட்டாண்டா எங்க கருப்பு, வரான் தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
ஓடி வந்துட்டாண்டா எங்க கருப்பு, வர தந்துட்டாண்டா தங்க கருப்பு. கருப்பு
சேர்வக்கரம்பட்டி கிராமத்திலே இருக்கிற தெய்வம் ஐயா வடக்குவா செல்வி ஐயா, வடக்குவா செல்வி தத்துரமாய் இருக்கிறாள் ஐயா. சேர்வக்காரம்பட்டி மக்களை எல்லாம் காக்கிறாள் ஐயா. சேர்வைக்காரம்பட்டியிலே இருக்கிற சாமி ஐயா பொல்லாத தெய்வம் தான் ஐயா. தத்துரமா கண்ணு முன்னாடி நிக்கிது வாரையா, சாமியெல்லாம் கண்ணு முன்னாடி நிக்கிது வாரையா. அள்ளி கொடுத்த சாம்பலையா அரும்பு குறையாதையா.
அள்ளி கொடுத்த சாம்பலையா அருமுகுறையாதையா.
அள்ளி கொடுத்த சாம்பலையா அரும்பு குறையாதையா. கள்ளிச்சரி காளி முனியந்தா, கள்ளிச்சரி காளி முனியந்தா. தங்கச்சி வடக்கு வா செல்வி அம்மனை பார்க்கத்தானே வந்து நிற்கிறான் ஐயா. சேர்வைக்காரன் பட்டியில இருக்கிற சாமியெல்லாம் பொல்லாத தெய்வம் தான் ஐயா. சாமியெல்லாம் கண்ணு முன்னாடி நிக்கிதோ வாரையா, சாமியெல்லாம் கண்ணு முன்னாடி நிக்கிதோ வாரையா.
கோடான கோடி சனம் உன்னைத்தான் வணங்குதையா.
கோடான கோடி சனம் உன்னைதான் வணங்குதையா.
கோடான கோடி சனம் உன்னைத்தான் வணங்குதையா. 18 படிகரப்பா, 18ஆம் படியா, 18ஆம் படியா அழகுமலை எல்லைய வெட்டு சேர்வக்காரம்பட்டியில வந்துதான நேரமாச்சியா. சேர்வக்காரம்பட்டியிலே இருக்கிற சாமியெல்லாம் துடியான தெய்வம் தான் ஐயா. எம்கேஆரும் கண்ணால பார்த்துட்டேன் ஐயா. சாமியெல்லாம் தத்துருமா நிற்கிது வாரையா. வந்திருக்கும் மக்களை எல்லாம் சாமி ஊரா 100 ஆண்டு காக்கும் ஐயா.